சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை கிழக்கு ஒன்றியம் சார்பாக வாக்காளர் பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மேடவாக்கம் கண்ணபிரான் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KP Kandan கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். பின்னர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கையொப்பமிட்ட உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை வழங்கினார். கூட்டத்தில் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பி. கண்ணன் அவர்களே, சக்திவேல் அவர்களே, கிளைக்கழக நிர்வாகிகள், ஒன்றிய மக்கள் கிளைக்கழக நிர்வாகிகளே,
கூட்டு கமிட்டி ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளரும் ஒன்றிய கழக
வரமாண்ணா, வரமாண்ணா, எல்லாரும் வரணும்ண்ணா.